சகோதரத்துவம், அன்பு, பாசம் இதுதான் மனித வாழ்வோட அடையாளமாக சொல்லப்படுற ஒன்று. இந்த நவீன யுகத்தில் இந்த மூணும் ரொம்பவும் குறைஞ்சதாக சொல்லப்பட்டாலும் அப்பப்போ சமூக வலைத்தளங்களில் வர சில செய்திகள், சில செய்கிற செயல்கள் பார்க்கும்போது தான் அன்பு காட்டும் பலரும் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்கன்னே நமக்கு தெரியுது. அப்படி வட இந்தியாவில் ரெண்டு பெண் police ஒரு பிச்சைக்காரருக்கு காட்டிய அன்பு சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாகி இருக்கு. அதை பற்றி பார்ப்போம். வட இந்தியாவில் raksha bandhanங்கிற ஒரு விழாவை பலரும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த விழா சகோதரத்துவத்தை உணர்த்த மற்றவர்கள் கையில் rakki கட்டுவாங்க. அப்படி ரெண்டு பெண் police அங்கிருந்த ஒரு பிச்சைக்காரரோட கையில rakki கட்டி தன்னோட சகோதரத்துவத்தையும் அன்பையும் வெளிக்காட்டி இருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.